அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் மேலே அனுப்பிற ஃபோட்டோ வந்து எங்களுக்கு தெரியும், அக்குருண குருவட ஃபஸ்லான் என்று சொல்லக்கூடிய ஒரு வாலிபர். இவர் வந்து ஜப்பானில் வந்து சின்னஞ்சோலையும் இருந்தார். வேலை இல்லாமல் சில காலங்கள் இருந்துட்டு அப்படியே நகானால போய்த்து வேலை செஞ்சு ஊருக்கு போய்த்து திருமணம் முடித்து 2 மாதம் ஆகுது. திடீரென்று அவருக்கு வயிற்றில் ஒரு வலி மாதிரி ஏற்பட்டு பொடி செக்கப் பண்ணதுக்கு பின்னால் வயிற்றில் கட்டிகளும் கேன்சர், அதே நேரம் வந்து கிட்னிகள் பாதிக்கப்பட்டதாக அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டுள்ளது. உண்மையில் இந்த நிலைமை வந்து ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை. உண்மையில் இவருக்கு இப்போ அவர் சம்பாதித்த செல்வங்கள்ற போதிய அளவு அவருடைய இந்த தேவைகளை செஞ்சு கொள்ளக்கூடிய நிலைப்பாட்டில் அவர் இல்லை. என்றாலும் செல்வம், அதாவது செல்வம் படைத்த மக்களிடம் ஒரு உதவி தேடக்கூடிய ஒரு நிலைமையில ஆளாக்கப்பட்டிருக்கிறார். அந்த அமைப்பில் வந்து இவர் ஒரு சதக்காவை எதிர்பார்க்கிறாரு. உண்மையில் இவருடைய இந்த ஆப்ரேஷனுக்காக வேண்டி, இவருடைய இந்த நோயுடைய மருத்துவத்துக்காக வேண்டி பல லட்சங்கள் தேவைப்படுது. அந்த அமைப்பில் வந்து எங்களுக்கு தெரியும், அதிகமாக நாங்கள் இந்த குரூப்பில் சதக்காக்கள் செஞ்சிக்கிறோம். அடிக்கடி மெசேஜ் போடுறதுக்கு அல்லாஹுக்காக மன்னிச்சு கொள்ளுங்க. உண்மையில் இப்போ அவர் வந்து ஜப்பான் வரக்கூடிய சூழலும் இல்லை, விசாவையும் கேன்சல் பண்ணிக்கிறாரு. அதனால் உண்மையில் நாங்கள் இப்படி நோயாளிகளுக்கு கொடுக்குற சதக்காவை கொண்டு அல்லாஹு தாலா எங்கள் எல்லாரும் இப்படி பயங்கரமான நோய்கள் இருந்தெல்லாம் நிச்சயமாக பாதுகாப்பான். உண்மையிலே சதக்கான்னு சொல்கிற ரமதானுடைய மாதத்தில் ஆக சிறப்பான ஒரு மாதம் தான் சதக்காவுக்கு. அதனால் கண்ணியமான சகோதரர்களே, வாலிபர்களே, பெரியோர்களே, நீங்கள் சதக்கா கொடுக்கக்கூடிய ஒரு மாதத்தை அடைய போகிறீங்க. அப்படி உங்களோட நீயத்தில் இருந்தால் இந்த வாலிபருடைய உயிருக்காக வேண்டி ஒரு சதக்காவை எல்லாரும் செய்வோம் இன்ஷா அல்லாஹ். நாங்கள் கொடுக்குற ஒரு தாள் ஆயிக்கலாம், 2 தாள் ஆயிக்கலாம், 5 தாள் ஆயிக்கலாம். அந்த ஒரு தாளுடைய சதக்காவை கொண்டு இவருக்கு ஒரு உதவியாகத்தான் இருக்கும் நிச்சயமாக. அதனால் இன்ஷா அல்லாஹ் நாங்கள் எல்லாரும் நியத்து வைப்போம். எத்தனையோ விஷயங்களுக்கு எல்லாரும் கொடுத்திருக்கிறோம் இந்த குரூப்பில். மாஷா அல்லாஹ், ஜஸாக்குமுல்லா ஹைரா. அதே நேரம் இந்த வாலிபர் வாழக்கூடிய ஒரு வயசு, இவர் உண்மையிலே வந்த காலங்களில் சம்பாதிச்ச செல்வத்துடைய சம்பாதிப்பு இவருடைய தேவைகளை நிறைவேற்றும் அளவுக்கு போதாது. அந்த அமைப்பில் தான் சதக்கா ஒன்று எதிர்பார்க்குறாங்க. இன்ஷா அல்லாஹ் முடிஞ்ச அளவு எல்லாரும் சதக்கா செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் ரஹ்மத் செய்வான். உண்மையில ஒரு நோய்க்காக கேட்கக்கூடிய நேரத்தில் கொடுக்குற சதக்காக பொறுமதியானது. அந்த அமைப்பில் இன்ஷா அல்லாஹ் இந்த குரூப்பில் அதிகமாக சதக்காக்கள் தந்திக்கிறீங்க. நானும் அடிக்கடி மெசேஜ் போடுறேன், அல்லாஹுக்காக மன்னிச்சு கொள்ளுங்க. எல்லாரும் வந்து நியத்து வைங்க இன்ஷா அல்லாஹ். எங்களால் முடிஞ்ச சதக்கா எல்லாரும் சேர்ந்து ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது உண்மையிலே அதில் ஹைறுகளையும் அல்லாஹ் லேசான வழிகளையும் அல்லாஹ் வச்சிக்கிறான். அதனால் இந்த வாலிபருக்காக வேண்டி நாங்கள் கொடுக்குற ஒவ்வொரு சதக்காவை கொண்டும் அல்லாஹ் நிச்சயமாக எங்களெல்லாம் கெட்ட மௌத்திலிருந்து பாதுகாப்பான். எங்களுக்கும் அல்லாஹ் பயங்கரமான நோய்கள் வராமல் பாதுகாத்து இந்த ரமதானுடைய மாசத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை நிச்சயமாக அல்லாஹ் எல்லாருக்கும் தரணும் என்று வேண்டிக் கொண்டு இந்த வாலிபருடைய உயிருக்காக வேண்டி, இந்த வாலிபருடைய இந்த உயிர் போராட்டத்தை நாங்கள் நிவர்த்தி செய்து கொடுக்கறதுக்காக வேண்டி ஒரு இன்சூரன்ஸாக நாங்கள் ஒவ்வொருத்தரும் ஒரு சதக்காவை செஞ்சு இவருக்கு உதவி செய்யுமாறு மிக பணிவாய் வேண்டிக் கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.